எங்களுடைய கூட்டணி கட்சியோடு இணைந்து பேரவையில் பல்வேறு முறை அரசாங்கத்தின் கவனத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறோம் மாநில அரசும் பல்வேறு திட்டங்களை இந்த பகுதிக்கு புதிதாக கொடுத்திருக்கிறார்கள் அந்த வகையில் கோவை விமான நிலையத்தினுடைய விரிவாக்கத்திற்காக நிலங்கள் மத்திய அரசாங்கத்தில் ஒப்படைக்கப்பட்டதற்கு பின்பாக அதற்காக ஆரம்ப கட்ட வேலைகள் துவங்கி இருக்கிறது இந்த பணியினை விரைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இரண்டு நாட்களுக்கு முன்பாக கோவையில் இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளுடைய நிர்வாகிகளோடு மத்திய விமானத்துறை அமைச்சரை சந்தித்தோம் அடுத்து வரக்கூடிய இரண்டு வருட காலத்திற்குள்ளாக புதிதாக முனையங்களை ஏற்படுத்துவதற்கான பணிகளை துவங்கி இருக்கிறோம் நிச்சயமாக மிக குறைவான காலத்திற்குள்ளாக அதை நாங்கள் முடித்துக் கொடுக்கிறோம் இந்த பகுதியினுடைய பல்வேறு வாய்ப்புகள் எங்களுக்கு புரிந்திருக்கிறது அது மருத்துவத்துறையாகட்டும் கல்வியாகட்டும் தொழில் துறையாகட்டும் அல்லது துறையாகட்டும் பல்வேறு விதங்களில் கோவை விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும் அதற்கு எங்களுடைய முழு ஒத்துழைப்பு இருக்கும் என மத்திய அமைச்சர் தெரிவித்திருக்கிறார் அவர் கோவைக்கு வந்து நேரடியாக பார்க்க வேண்டும் எனவும் நான் கோரிக்கை வைத்திருக்கிறேன் அடுத்த மாதத்தில் வருவதாக உறுதியளித்திருக்கிறார் நாமக்கல் மாவட்டத்தில் குறிப்பாக விசைத்தறி தொழிலாளர்களிடம் சிறுநீரகம் அவர்களை ஏமாற்றி லட்சக்கணக்கான ரூபாயை அவர்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இடைத்தரகர்களாக இருப்பவர்கள் பல்வேறு நபர்களிடம் முறைகேடு செய்திருப்பதாக தகவல்கள் வருகிறது ஊடகங்களிலும் இதற்கான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது இது பற்றி கேள்வி எழுப்புகின்ற பொழுது சுகாதாரத்துறை அமைச்சர் இது வந்து திருட்டு அல்ல முறைகேடு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி இருக்காரு திருட்டாக இருந்தாலும் முறைகேடாக இருந்தாலும் அதை தடுப்பதற்கு தான் மாநில அரசு இருக்கிறது பதில் சொல்வதற்கல்ல அதிலும் இந்த மாதிரி பதில் சொல்லி மழுப்புவதற்கல்ல ஒரு ஏழை தொழிலாளர்கள் அவர்களுக்கு ஒரு பிரச்சனையின் போது இந்த சிறுநீரகத்தை விற்கலாம் விற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அதுவும் இத்தனை வருட காலம் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனையை நோக்கி இத்தனை குற்றச்சாட்டுகளும் எழுகின்றன என்றால் மாநில அரசு பாராமுகமாக இத்தனை வருடங்கள் காத்திருத்த இவர்கள் இங்கு பாராமுகமாக இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் இதனோட அர்த்தம் ஆனால் நலம் முகாம் இதன் மூலமா நாங்க மருத்துவ வசதி செஞ்சு கொடுக்கிறேன்னு தேர்தல் வந்த உடனே மாநில அரசு ஆரம்பிச்சிருக்காங்க இங்க கிட்டத்தட்ட கடந்த மூன்று வருட காலமாக நலம் என்கின்ற மருத்துவ முகாம வாரம் இருக்கோம் பிஜி மருத்துவ கல்லூரியோடு இணைந்து இந்த நலம் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கோம் தேர்தல் வரும்போதுதான் நலத்தை பத்தி மாநில அரசுக்கு அக்கறை வந்திருக்கு அதனால இந்த சிறுநீரக குற்றம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட ஆட்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அது மட்டுமல்ல யார் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு உரிய இழப்பீடு நிவாரணம் வழங்குவதையும் பாரதிய ஜனதா கட்சி மாநில அரசிடம் கோரிக்கை வைக்கிறது இதையும் மாநிலத்தினுடைய முதல்வர் உடனடியாக கவனிக்க வேண்டும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம் எந்தெந்த பகுதிகளில் யார் குற்ற செயல்கள் செய்தாலும் மதமோ இனமோ மொழியோ ஒரு தடையாக இருக்கக்கூடாது குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் எந்த மதம் எந்த மொழி எந்த மாநிலம் என்று பார்த்த நடவடிக்கை அப்படின்னு எடுத்தோம்னா அது வந்து நியாயமான வேலையா இருக்காது யார் குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது என்பதுதான் ஒரு சட்டத்தின் வழி நடக்கின்ற அரசுக்கு பொருத்தமாக இருக்கும் திரு திருமாவளவன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இப்ப கூட்டணி வச்சிருக்காரு அடிக்கடி கூட்டணியினுக்கு தலைவராக இருக்கின்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சரை சந்தித்து பேசுறார் அப்ப அவர்கிட்ட என்ன கேட்கணும்னா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியோடு கூட்டணி வைத்திருந்தார்களே அப்போது அவர்களோட கருத்தையிலோடு முழுமையாக நீங்கள் ஒத்துழைந்து அதை ஏற்றுக்கொண்டு கூட்டணி வைத்தீர்களான கேள்வி கேட்கட்டும் அது பதில் சொன்னதுக்கு அப்புறம் நாங்க பதில் சொல்றோம் நேஷனல் அவார்டுங்கிறது அது முழுக்க முழுக்க படைப்பு திறன் அந்த படைப்பு வந்து மக்களிடம் கொண்டு சேர்க்கின்ற விதம் இதுக்காக வந்து வழங்கப்படுகிறது நீங்க தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் மத்திய அரசுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பிரதமர் மோடிக்கு எதிராக எழுதியும் பேசியும் வருகின்றவர்கள் எல்லாம் தேசிய விருது வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா படத்தில் வந்து ஒரு படத்துக்கு கொடுத்தது மூலமா யாரு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்ல முடியும்

சட்டம் ஒழுங்க பல்வேறு முறை பேசிட்டு இருக்கோம் நாளுக்கு நாள் மோசமாகத்தான் சென்று சமூக நீதி பேசுகின்ற திராவிட மாடல் என்று பேசுகின்ற மாநில அரசு முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு பெண்கள் பாதுகாப்பு பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மீதான தாக்குதல் இதை தடுப்பதில் முழுமையாக தோல்வி அடைந்திருக்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் போதைப் பொருள் சம்பந்தமான குற்றங்கள் ஆணவ கொலை சம்பந்தமான ஜாதிய ரீதியான மோதல்கள் இது எல்லாமே அதுக்கு காவல்துறையினுடைய லாக் அப் மரணங்கள் எந்த விதத்திலேயும் ஒரு இடத்தில் கூட இந்த மாநில அரசு சட்டம் ஒழுங்கு மக்களுடைய பாதுகாப்பை பராமரிக்கிறது என்கின்ற பேச்சுக்கே இடமில்லை நாளுக்கு நாள் நிலைமை மோசமாக கொண்டிருக்கிறது அதை மறைப்பதற்காக உங்களுடன் ஸ்டாலின் நல்ல முகாம் அப்படின்னு மக்களை தசை திருப்ப நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிற்கு பின்பாக கூட இந்த நலம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்கன்னு சொன்னா நீதித்துறையின் மீது மாநில அரசு அதுவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதிகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு மாநில அரசு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்கவில்லை என்றால் குடிமக்களுக்கு இந்த அரசு என்ன செய்தி சொல்ல விரும்புகிறது ரொம்ப தெளிவா ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் கூட திருப்பி தொடர்ச்சியா நடத்துறாங்கன்னா நீதிமன்றத்தை மதிக்கலைன்னு அர்த்தம் மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு அவங்களே அது வந்து நட்பு ரீதியான விசாரிக்கிறதுக்காக போயிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கூட்டணி தேர்தல் இது எல்லாமே இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாத காலம் இருக்கு அதனால இந்த ஏழு மாத காலத்துல என்னென்னவெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுதுன்னு எல்லாரும் நாம தான் போறோம் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை யார் உள்ளே வருகிறார்கள் யாரோடு எங்கள் கட்சி தலைமை பேச்சுவார்த்தை நடத்துகிறது யாரெல்லாம் வரக்கூடிய காலத்தில் உள்ளே வருகிறார்கள் எல்லாமே தேசிய தலைமை அந்தந்த நேரத்தில் அறிவிக்கும் அப்போ நாம தெரிஞ்சுக்கலாம் வருவாங்க வரும்போது எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து வருவாங்க யார் உங்களுக்கு இருக்காங்க தெரியுதாத்தான் இருக்காங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இல்லைங்க இங்க இருக்கக்கூடிய ஒரே குறிக்கோள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக பலமான கூட்டணியை அமைப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான வாக்குகளை ஒருமித்த வகையிலே பெறுவது இந்த அடிப்படையில தான் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது இதைத்தான் எங்களுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெளிவாக்கி இருக்கார் இதில் யார் வர்றாங்க யாரு இல்லை அப்படிங்கறது எல்லாமே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் பார்த்துட்டு எங்களுடைய தலைமை அறிவிக்கும் மரியாதைக்குரிய திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த மாநிலத்தோட முன்னாள் முதலமைச்சர் அவருடைய இந்த கருத்துக்கு நான் பதில் சொல்றது சரியா இருக்காதுங்க அது மட்டும் இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணி கட்சிகள் கூட்டணி தலைவர்கள் இவர்கள் தொடர்பான எல்லா விதமான கேள்விகளுக்கும் எங்களுடைய தேசிய தலைவர்கள் எடுக்கின்ற முடிவு அப்படிங்கறதுதான் இறுதியான முடிவு அது வர்ற வரைக்கும் நாங்க எங்களோட வார்த்தைகள் எதுவுமே சொல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்னைக்கு வந்து வாக்கு கேட்டு போகிற மக்கள் மட்டும் எதிரி அல்ல என்ற அந்த கட்சியிலேயே அவர்களுக்குள்ளாகவே ஒற்றுமை இல்லாத சூழல் அப்படிங்கறத ஏதோ வெளியில இருந்து பாக்குறவங்க இல்ல நீங்களே தான் மீடியாக்கள்ல கொண்டு வரீங்க நானும் வரும்போது அந்த நியூஸ் பார்த்தேன் உங்களோட மீடியாக்கள் மூலமா தான் நானும் அந்த நியூஸ் பாக்குறேன் கட்சியே இன்று ஒரு முகத்தில் இல்லை அப்படிங்கறதா நிதர்சனமான உண்மை சொல்லுங்க சார் அம்மா எதிர்க்கட்சியை குறித்து நிச்சயமா விமர்சிப்போம் எங்க கட்சியில என்னென்ன எல்லாம் நீங்க விமர்சனத்தை வைக்கிறீங்களோ எது எதுக்கெல்லாம் எங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு بدل அளிக்க முடியுமோ அதற்கெல்லாம் நாங்க பதில் தருவோம் எங்களுடைய அதிகாரத்திற்கு அதி அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்க தான் பதில் சொல்லணும்னா அப்படி சொன்னாதான் அது கட்சியில ஒரு டிசிப்ளின் இருக்கும் எடே கூட்டணில எனபாடிமணி சொல்றாங்க ரெண்டு பேத்தி ஒரே வேடையில ஏத்துட முடியாது

பார்ப்பது அப்படின்றது அரசியல் வந்து எந்த அளவுக்கு சரியான அதாவது ஒரு விதத்துல இந்த கேள்விக்கான பதில் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தந்தையும் மகளுமாக இருக்கின்ற ஒரு சூழல் இதுல போயிட்டு அவங்களோட கருத்துக்கள்ல நாங்க வெளியிலிருந்து அரசியல் ரீதியாக அதை விமர்சனம் செஞ்சா சரியா இருக்காது அரசியல் ரீதியா அவங்களோட நிலைப்பாடு ஏதாவது சொன்னாங்கன்னா அதுக்கு விமர்சனம் பண்ணா சரியா இருக்கும் இந்த உறவுக்குள்ள போய் நாங்க என்ன விமர்சனம் இதை செய்யறது முறையா இருக்காது அது ஒண்ணு ரெண்டாவது நீங்க இந்த தொலைபேசி ஒட்டுக்கேட்பு விவகாரம் இதெல்லாம் ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் இதை சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா அதனால இதை இந்த பாமக தலைவர்களுக்குள்ளாக நடக்கின்ற விஷயங்கள் அல்ல இன்னைக்கு டெக்னாலஜி மூலமா எனக்கு எவ்வளவோ தூரம் மாறிட்டு இருக்கு அதனால இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இது இது பொதுவெளியில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் அது மாநில அரசும் அதை பண்ண முடியுங்க செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக பண்றதுங்கிறது ஒரு ஏரியா வந்து எப்பவுமே இருக்கும் பட் மாநில அரசும் சில சமயம் அதை பண்ணிட்டு இருக்காங்களே ஆமாங்க

அதாவது தேர்தல் கமிஷன் யாரை வாக்காளராக சேர்க்க வேண்டும் அப்படிங்கறது விதிமுறைகள் வச்சிருக்காங்க இப்போ டெல்லியில வந்து லட்சக்கணக்கான தமிழர்கள் இருக்காங்க மும்பையில இருக்காங்க மும்பையில தமிழ்நாட்டை புதுக்கோட்டையை சார்ந்த ஒருவர் எம்எல்ஏவே இருக்காரு நீங்க வாக்காளர் இல்லைங்க மகாராஷ்டிர ஒரு தமிழர் எம்எல்ஏவாக பிஜேபி எம்எல்ஏவாக இருக்கிறார் எல்லா இடங்கள்லயும் இந்தியா முழுக்க யாரு எந்த மாநிலத்தை சார்ந்தவர் மொழி பேசுகிறார் வாக்குரிமை பேரும் இந்திய குடிமக்கள் வாக்குரிமை அளிக்கிறதுக்கு குறிப்பிட்ட வருஷம் ஒரு இடத்துல வசிக்கணும் இத்தனை வயசு ஆயிருக்கணும் இப்படிதான் நம்மள சட்டத்துல தேர்தல் கமிஷன் வச்சிருக்கே தவிர இந்த மொழி பேசுறவங்க அந்த மாநிலத்துக்கு போனா வாக்கு கொடுக்கூடாதுன்னு சொல்லலீங்க சட்டத்தின்படி தேர்தல் கமிஷன் என்ன நடைமுறை இருக்கோ அது எங்காவது மாறும் போது அப்ப எல்லாத்துக்குமே ஒரு அக்கறை வரணும் கவலை வரணும் ஆனா வடமாநில தொழிலாளர்கள் மீது திட்டமிட்ட ரீதியில் வெறுப்பு கருத்துக்களை பேசுகின்ற வடமாநில தொழிலாளர்களுக்கு எதிராக பேசுவதன் காரணமாக தன்னுடைய அரசியல் செல்வாக்கு வளரும் என்று நினைக்கின்ற தலைவர்கள் பிரிவினைவாதம் பேசுகின்ற தலைவர்கள் இந்த மாதிரி விஷயத்த பேசுறாங்க தேர்தல் கமிஷன் ஒரு வாக்காளராக பதிவு செய்வதற்கு அவருக்கு என்ன ஆதரவாக சான்றாவணங்கள் இருக்கோ அந்த அடிப்படையில தான் பண்ண முடியும் அப்படி எங்காவது குற்றச்சாட்டு தாங்க நானும் உங்களுக்கு சொல்றேன் நானும் உங்களுக்கு சொல்றேன் இதே பீகார் பத்தி நானே நேர்ல போய் கூட பார்த்து பேசிட்டு வந்திருக்கோம் அதனால பீகார்ல யாருக்கு அந்த மாதிரி சான்றாவணங்கள் இல்லாமல் அல்லது சான்றாவணங்கள் இருந்து எங்க பேரை விட்டு அவங்களுக்கு அப்பீல் பர்மிஷன் கொடுத்திருக்காங்க யாரெல்லாம் அவங்க கிட்ட உண்மையான ஆவணங்கள் இருக்கோ யாரும் வாக்காளர்ல இருந்து எடுக்க மாட்டாங்க அப்படி எடுத்தா அவங்க உடனடியா அந்த மாவட்டத்தோட அதிகாரி பார்த்து உடனே கொடுத்து சேர்த்துக்கலாம் நம்மளுக்கு நம்ம ஊர்ல தாங்க அங்கே இருக்கு தம்பி வந்து ஆயிரத்தி ஐநூறு பேத்துக்கு தானே பாத்தீங்க புது ஆ அதனால புது மிஷன் எல்லாத்துக்கும் கொடுக்கறோம் டெக்னாலஜி டெவலப் பண்றது அவங்களுக்கு அடிப்படையில் இருந்தா ஆரம்பிக்கணும் இல்லையா ஒன்னாவது படிச்சுட்டா பத்தாவது போக முடியும் எடுத்தோம்னா டிகிரி எப்படிப்பா கொடுக்கறது